அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். thiruparankundram மலை மீது இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் யாரும் வழிபாடு நடத்தக்கூடாது, ஆடு கோழி பலியிடக்கூடாது, சிக்கந்தர் தர்காவை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்ட நிலையில நேற்று மாலை 4 மணிக்கு மதுரை மாவட்டம் பழங்கானத்தில் ஒரு மணி நேரத்தில் 10,000 பேர் திரண்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமான இந்துத்துவா தலைவர்கள், இந்துத்துவ அமைப்புகள், கிராம கோயில் பூசாரிகள் தலைமையில் ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் திரண்டிருக்காங்க. இந்த கூட்டம் உண்மையிலேயே முருகர் மீது பக்தி கொண்ட கூட்டமா, மலைகளை காப்பதற்காக வந்த கூட்டமா, இதுக்கு பின்னாடி இருப்பது ஆன்மீகமா இல்லை அரசியலா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
thiruparankundram மலையை காக்க கூடிய இந்துக்களை பாருங்கள் என்று எனது சமூக வலைதளங்களை இந்த புகைப்படம் வந்து வைரலாக மாறியது. ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, காவி கொடியை ஏந்தி கொண்டு திருப்பரங்குன்றத்துடைய இந்து எழுச்சியை பாருங்கள் என்று பதிவிட்டிருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு முருக பக்தராக, ஒரு முருகனை வழிபடுவனாக, எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பிள்ளை, மூத்த பிள்ளை, தலைப்பிள்ளை பிறந்தா அது முருகன் பேர் தான் வைப்பாங்க. அப்படிதான் எனக்கு துரை முருகன் பேர் வச்சாங்க. அப்படி சித்தப்பா வீட்டில், பெரியப்பா வீட்டில், எல்லார் வீட்லையும் பார்க்கும்போது மூத்த பிள்ளைக்கு முருகனுடைய பேர் ஒன்று கார்த்திகேயன் இருக்கும், இல்லை கார்த்திகேயன் இருக்கும், இல்லை குமரன் இருக்கும், இல்லை செந்தில் இருக்கும், ஏதோ ஒரு முருகனுடைய பெயர் வந்து பின்னால் வரும், இல்லை சரவணன் இருக்கும். அப்படி ஒரு முருகனோடு நேரடியான குடும்ப ரீதியாகவும் தொடர்பு உண்டு. முருகன் வந்து நமக்கு இரண்டாவது குலதெய்வம், குலசாமியாக வந்து மருகால் தலை சாஸ்தா இருக்காரு. ரெண்டாவது குலதெய்வம் அப்படின்னா அது முருகன் தான். திருமணம் முடிந்தாலும் முருகன்ட்ட தான் முதல்ல போய் ஆசீர்வாதம் வாங்கணும், முருகனை தான் வழிபடணும். திருமணத்துக்கு முன்னாடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி முருகன் கோயிலில் போயிட்டு வழிபட்டு அந்த திருமண பத்திரிக்கை வச்சுடணும். அப்படி ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் வந்து குடும்பத்தில் உண்டு. அப்படி அதை தாண்டி ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்த பிறகு முருகன் என்பவன் நம்முடைய முப்பாட்டன், முருகன் என்பவன் தமிழருடைய மன்னன், பாண்டிய மன்னன் அப்படிங்கும்போது ஒரு முருகன் கூட நேரடியான ஒரு கனெக்ஷன். முருகன் நம்மாளுப்பா. பொதுவாக முருகன் அப்படின்னாலே மற்ற கடவுளுக்கெல்லாம் வந்து வேண்டி விரதம் இருந்து அதுக்காக வந்து நோன்பு இருந்தால் தான் வந்து முக்தி கிடைக்கும். முருகனை நினைச்சாலே முக்தி கிடைக்கும்பாங்க. முருகனை நினைச்சாலே முக்தி கிடைக்குங்கிறது முருகனுக்கும் தமிழனுக்கும் முருகனுக்கும் தமிழுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்போ நேற்று மதுரையில் திருப்பரங்குன்றத்தை காக்க ஒரு மணி நேரத்தில் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிய போது மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இந்த கூட்டம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னா ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு குமரனுடைய கோட்டை தான், முருகனுடைய கோட்டை தான், முருகனுடைய நிலம் தான். முருகன்னா தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகனுடைய நிலத்தை காக்க, மண்ணை காக்க இந்த ஒரு மணி நேரத்தில் கூடிய இந்த கூட்டம் இதுவரைக்கும் ஏதாவது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கா? முருகன் இருக்கும் இடமெல்லாம் குன்று என்றால், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் என்றால், குமரனின் கோட்டை என்றால், கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகளில் கன்னியாகுமரியில் தக்கலை பகுதிகளில் மலையை வெட்டி கொண்டு போறாங்களே, அதையே நீங்க தடுக்கல? குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக முருகன் கொண்டாடப்படுறாரு. மலையும் மலை சார்ந்த இடமும் தான் குறிஞ்சி. தொல்காப்பியம் மாயோன் மேய காடுரை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம்ங்குது. அப்போ சேயோன் வாழ்ந்த, சேயோன்னா முருகன், அவன் வாழ்ந்த இடம்தான் மலைகள். அந்த மலையை அவன் ஆடி பாடி திரிந்த மலையை, அவன் வந்து ஆட்சி செய்த மலையை, அந்த மலையை நொறுக்கி கேரளாவில் இருக்கக்கூடிய விழிஞம் துறைமுகத்துக்கு பாறை பாறையை அனுப்புறான். எந்த இந்துத்துவ அமைப்புகளும் இது எங்களுடைய முருகனுடைய வாழ்ந்த இடம், அவன் குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், அவன் வாழ்ந்த நிலத்தை எப்படா நொறுக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்கலையே. இதே போல திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில், தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓர் ஆண்டுல 750 கோடிக்கு இந்த கல்குவாரி என்கிற பேர்ல மலைகளை, கீழே இருக்கக்கூடிய மலைகள் அல்ல, மேலே இருக்கக்கூடிய குன்றுகளை உடைச்சு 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 கேரளாவுக்கு அனுப்புகிறான். அதையா எந்த இந்துத்துவ அமைப்புகளும் இந்துத்துவ சக்திகளும் போராடலை? சாமியை காக்க போராடுகிற நீங்க பூமியை காக்க வரலையே. அதே போல கிருஷ்ணகிரியில் இன்னைக்கு கர்நாடகாவுக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன், எவ்வளவு? 1 லட்சம் டன் 750லேருந்து 800 லாரிகள் மூலமாக கடத்தப்படுது. அதை ஏன் ஒருத்தர் கூட ஒரு மணி நேரத்தில் 10,000 பேரை திரட்டி ஒரு கோவிலில் காப்பாற்றணும் அப்படின்னு போராடுனீங்க? இந்த மலைகளை காக்க யாருமே போராட்டத்தை முன்னெடுக்கலையே. thiruparankundram மலைக்கு சற்றும் நிகரான, அதை விட பெரிய கிட்டத்தட்ட 9 மலைகள் அடங்கிய அரிட்டாப்பட்டி, பெருமாள் மலை, வல்லாளப்பட்டி இந்த பகுதியில் அடக்கிய பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்குன்னு சொல்லி மத்திய அரசு வருது, மாநில அரசு துணை போகுது. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு, மக்கள் போராடிய பிறகு மத்திய அரசு அதை திரும்பி பெறுகிறது. மாநில அரசு நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. அப்பொழுது மக்கள் போராடினாங்களே, மக்கள் போராடிய பொழுது, பேரணியாக போன பொழுது, இந்த மலைகள் எங்களுடைய கடவுள் இருக்கும் மலைகள், எங்களுடைய முன்னோர்கள் மலைகள், குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், அப்ப இந்த மலைகளிலும் குமரன் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த மலைகளை காக்க இந்த இந்துத்துவ அமைப்புகள், இந்துத்துவ சக்திகள் ஏன் ஒன்று திரள, ஏன் ஒன்று கூடல? thiruparankundram மலை மீது முருகன் இல்லை, அங்க காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு. பொதுவா மலை மீது முருகன் இருப்பாரு, சிவன் கோயில் கீழே இருக்கும். ஆனா இங்க சிவன் கோயில் மேல இருக்கு, முருகன் குடவரை கோவிலாக கீழே காட்சி அளிக்கிறாரு. இந்த மலையில ஒரு பகுதியில் காசி விஸ்வநாதர் கோயில், இன்னொரு பக்கம் சிக்கந்தருடைய அந்த தர்கா இருக்கு. சிக்கந்தர் 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தாக சொல்லப்படுறாங்க. இந்த 13ஆம் நூற்றாண்டுல மெதினாலிருந்து வந்த ஒரு அரபு நாட்டிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமியர் அவர் வந்து ஒரு தளபதினு சொல்றாங்க, ஒரு சுல்தான்னு சொல்றாங்க. அதாவது மதுரை ஆண்ட கடைசி சுல்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சுல்தான் வந்து விஜயநகர பேரரசுக்கு எதிராக போர் தொடுக்கும்போது விஜயநகர பேரரசால அவர் கொலை செய்யப்படுறார். யாரை வந்து வழிபடுவாங்க, யாரை வந்து கும்பிடுவாங்க? போர்ல துள்ள துடிக்க இறந்துருக்கணும். அது தமிழர்களுடைய மரபு தான். யார் போர்ல துள்ள துடிக்க இறந்திருக்காங்களோ, யார் போர் வீரனாக நின்று சண்டை செஞ்சு இறந்திருக்காங்களோ அவங்கள தான் வழிபடுவாங்க. அந்த அடிப்படையில் அந்த இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தமிழை தாய்மொழியாக கொண்டு இங்கே இருக்கக்கூடிய தேவரோ நாடாரோ தேவேந்திரரோ பறையரோ இங்கே இருக்கக்கூடிய வேறு சமூகமோ இந்து சமூகத்திலிருந்து இந்த சமூகத்திலிருந்து தான் வெளியேறி அவன் இஸ்லாமியராக மாறியிருக்காங்க. இந்த வழிபாட்டு முறையைத்தான் அவன் தனக்காக போரிட்டு இறந்த, அவங்க நல்லவங்க கெட்டவங்க தாண்டி தனக்காக போரிட்டு இறந்த ஒருத்தரை அவங்க வழிபாடு நிகழ்த்துறாங்க. இது கிட்டத்தட்ட அவங்களுடைய கூற்றுப்படியே 800 ஆண்டுகள் ஆகுது. 800 ஆண்டுகளாக அங்கே ஆடு கோழி பலியிட்டு அவங்களுக்கான படைப்பு கொடுத்து அவங்க வழிபாடு நிகழ்த்துறாங்க. இதனால thiruparankundram முருகன் கோயிலுக்கோ காசி விஸ்வநாதர் கோயிலுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. அவங்க வழிபாடு நிகழ்த்தி எல்லோருக்கும் உணவை பகிர்ந்து அளிக்கிறாங்க. thiruparankundram பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, காலகாலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதனால எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, நாங்கள் பாட்டில் சாமி கும்பிட்றோம், அவங்க பாட்டில் அவங்க சாமி கும்பிட்றாங்க, இதுல எந்த சிக்கலும் இல்லை அப்படின்றாங்க.
ஊருக்காரங்க அது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கா, நாங்களும் சப்போர்ட்டாக தான் இருக்கோம். அது வெளியிலேருந்து தான் வந்து இது பண்ணுறாங்க. நேற்று பார்த்துருப்பீங்க.
இது அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு எலெக்ஷனை மோட்டிவ் வச்சுக்கிட்டு ஏதோ பண்றாங்க. அதான் இது வந்து நல்லது இல்லை. மக்களை பிளவுபடுத்தி அதுல குளிர்காய பாக்குறாங்க. இந்த இருக்கிற முஸ்லீம்கள் யாருமோ, இந்த ஊர்ல இருக்க ஹிந்துஸ் யாருமோ ஒருத்தர் ஒருத்தரை சண்டை போட்டுக்கிறது இல்லை. ஒருத்தர மாமா மச்சான் அண்ணன் தம்பி அப்படி சொந்தம் உறவோட தான் படுக்க. ஒருத்தர் ஒருத்தரும் அவங்க தர்காவையோ இந்த கோயிலையோ ஒருத்தர் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டதும் கிடையாது. இங்கிருந்து வெளியே இருந்து ஆட்கள் வந்து இது அரசியல் ரீதியா ஏதோ பண்றதுக்காக பண்றாங்க.
அது திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையிலும் இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் இன்னும் வந்து இணைப்பிரியாமல் மாமா மச்சான் மாதிரி இன்ன வரல இருக்கும், இப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்ச உண்மை. அதனால் எங்களை வந்து நீங்கள் இப்படி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாட்டி எங்களை வந்து பிரிவினைப்படுத்த கூடாது.
இந்த சிக்கந்தர் தர்காவில் போய் ஆடு கோழி பலிடுவதை தடுப்பதற்காக கூடுகிற இந்துத்துவா சக்திகள், இந்துக்கள், இந்துத்துவ அமைப்புகள் கேரளாவிலிருந்து கொண்டு வந்து மாட்டு கழிவை, மாட்டு எலும்பை, மாட்டு தோலை கொண்டு கொட்டுறானே, என்னைக்காவது கண்டிச்சிங்களா? சிக்கந்தர் தர்காவில் போய் ஆடு கோழி தலை பலியிடுவது அது வந்து அவமானம், அது அநாகரிகம் அப்படின்னு பேசுகிற நீங்கள் மாட்டு கழிவை கொண்டு போய், மொத்த லேண்டு முருகன் லேண்டு தானே, மொத்த நாடும் தமிழ்நாடு முருகன் நாடு தானே. திருச்செந்தூர் தொடங்கி திருத்தணி வரைக்கும் ஆறுபடை வீடு கட்டி தமிழ்நாட்டை காத்து நிற்கிற அரண் போல் இருக்கிற முருகனுடைய நிலம் தானே இந்த நிலம். இந்த நிலத்துக்குள்ள கேரளாலேருந்து வந்து மாட்டு கழிவையும் மாட்டு கறியையும் மாட்டு தோலையும் மாட்டு எலும்பையும் கொண்டு கொட்டுறானே, ஏன் நீங்கள் அதை தடுக்க போராடலை? ஏன் அதை நீங்கள் கண்டிக்கலை? மாட்டுக்கழிவு, மாட்டுத்தோல், மாட்டு எலும்பை தாண்டி இன்னைக்கு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி பக்கத்தில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கு. மீண்டும் ஏற்கனவே வந்து மேலே பேட்டை பக்கத்தில் கொட்டிட்டு போனாங்க. அது தமிழ்நாடு முழுக்க பிரச்சனையாக மாறி கேரளா அரசு தலையிட்டு கேரளாலேருந்து தனி டீம் வந்து அதை மொத்தமாக ஒரு 4-5 கண்டெய்னரில் எடுத்துகிட்டு போனாங்க. மருத்துவ கழிவுகளை, புற்றுநோய் கழிவுகளை கேரளாவுடைய திருவனந்தபுரத்தினுடைய புற்றுநோய் மையத்தினுடைய கழிவுகளை கொட்டினாங்க. இப்போ அதே போலவே மருத்துவ கழிவுகள் எரிக்கப்பட்ட நிலையில பாதி இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு அச்சத்தோடும் பயத்தோடும் அணுகுறாங்க. இதை ஏன் நீங்கள் கண்டிக்கல? இப்போ தொடர்ச்சியா குன்னூர் பகுதிகளில், ஊட்டி மலைப்பகுதிகளில், அதே போல் வந்து இங்கே தேனி எல்லை பகுதிகளில், செங்கோட்டை பார்டர் புளியரை பகுதிகளில், அதே போல் வந்து தக்கலை மார்த்தாண்டம் பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த போல் கேரளாவுடைய எல்லா எல்லை பகுதியிலும் தமிழ்நாட்டுக்குள்ள கேரளாவிலிருந்து வந்த மனித கழிவுகள், மாட்டு கழிவுகள், புற்றுநோய் கழிவுகள், அந்த மெடிக்கல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, மெட்டர்னிட்டி வேஸ்ட்டு, பிரசவ கால கழிவுகள், இதெல்லாம் கொட்டப்படுகிறது. இதை ஏன் ஒரு இந்து அமைப்புகள் கூட, ஒரு இந்துத்துவ சக்திகள் கூட ஒரு மணி நேரத்தில் 10,000 பேரை திரட்ட ஆற்றல் படைத்த நீங்கள் ஏன் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கல? முருகனை முப்பாட்டுன்னு சொல்லுகிற தமிழ் தேசியவாதிகள், திருமுருக பெருவிழா எடுக்கிற தமிழ் தேசியவாதிகள், குறிப்பா வீரத்தமிழர் முன்னணி என்று அமைப்பு வைத்து நடத்துகிற நாம் தமிழர் கட்சி எப்படி இதை வந்து அங்கே அனுமதிக்கிறது? இஸ்லாமியருடைய ஒரு 8% ஓட்டுக்காக நீங்க வந்து இஸ்லாமியர்களை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு விமர்சனங்களை சில பேர் வச்சிருந்தாங்க. இஸ்லாமியர்களை ஓட்டாக பார்ப்பது திமுக பார்க்கும், பிஜேபி கூட பார்க்கும், காங்கிரஸ் பார்க்கும். ஆனா நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியரை வாக்கா பார்க்கல. இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள். எத்தனை இஸ்லாமியர் இங்கிருந்து அரபு நாட்டிலிருந்து வந்தவங்க, இஸ்லாம் மார்க்கம் வந்திருக்கலாம், ஆனா மக்கள் இந்த மண்ணின் மக்கள். என் சொந்தக்காரன் முதல்ல இந்த புரிதல் இல்லாம என் ஊர்ல, என் ஊர் திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் வீராணத்தில் எனக்கு தெரிஞ்சு என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. தென்காசியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாருங்கிற புரிதல் எனக்கு உண்டு. ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாருங்கிற புரிதல் எனக்கு உண்டு. திருநெல்வேலியில, மேலப்பாளையத்தில், ஏர்வாடியில், ஏரல்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர் யாரு? காயல்பட்டினம் இஸ்லாமியர் யாரு? திருச்சியில் வாழ்ற இஸ்லாமியர் யாரு? 2 தலைமுறை, 3 தலைமுறை, அதிகபட்சம் 4 தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தா ஒன்று என் சொந்தக்காரன் இருந்திருப்பான், இல்லை என் ஊர்க்காரன் இருந்திருப்பான். அப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக, இல்லை ஏதோ ஒரு இந்த இந்து சமயத்தில் கூடிய அடக்குமுறை, தொட்டா தீட்டு, பாத்தா தீட்டு, படிக்கக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, இப்படிங்கிற அடக்குமுறையின் காலமாக தெருவில் போகக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, குளத்துல குளிக்கக்கூடாது, தோளில் துண்டை போடு, துண்டெடுத்து கக்கத்தில் கட்டிங்கிற பல்வேறு அடக்குமுறையில் உன் மதம் வேண்டான்னு வெளியேறியவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒழிய பெரும்பான்மை அவர்கள் யாரும் வந்தவங்க கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபாடு நிகழ்த்துறாங்க. அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டியது முருகனை முப்பாட்டனாக ஏற்றுக்கூடிய என்னுடைய கடமை. முருகன் சொன்னாரா? முருகன் வரக்கூடாதுன்னு சொன்னாரா? முருகன் வேண்டான்னு சொன்னாரா? அங்கே ஆடு கோழி பலியிடுவதால எனக்கு வந்து அவமானமாக இருக்குன்னு முருகன் சொன்னாரா? முதல்ல முருகன் யார் என்பதை இந்த இந்துத்துவ அமைப்புகளும் இந்துத்துவ சக்திகளும் இந்த இந்துத்துவ கட்சிகளும் சொல்லுமா? முருகனுக்கும் தமிழனுக்குமான, முருகனுக்கும் தமிழுக்குமான, முருகனுக்கும் தமிழர் நிலத்துக்குமான உறவு என்னன்னு அது உங்களுக்கு தெரியுமா? கவிப்பேரரசு வைரமுத்து முருகன் யார் என்பதை ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். கால பள்ளத்தில் மூட குழியில் மூழ்கி கிடந்தான் முருகன், தொட்டு துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன்.
ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கதிபதி உயிர் கொண்டான். கடவுளா நீ என்றேன், மூத்த குடிகாத்த மூதாதை என்றான். குன்றில் ஏன் குடில் என்றேன், ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றான். குளிர்மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்றேன். இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இரை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட, சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க, தேனடைகள் இதுக்கு குதிக்க, தொங்கும் ஆடைகள் தொல்லையா இல்லையா, இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான். படையில் ஏன் முருகா தேனும் தினைவாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் எனும் அநாகர்கள் அடையும் முன்னே காயும் கனியும் இலையும் தலையும் தேனாய் விளைந்த திரவியமணியும் தானாய் விளைந்த தானியமணியும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் பறக்கும் செய்தி என்னவோ. வேட்டை களைப்பில், எப்படி வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலை எழுப்பும் முதல் பறவை அதுதானே. போகட்டும் வேலோடு நீ அலையும் வினோதம் என்னவோ, கல்லாயுதம் தோற்ற இடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான். வேலின் தொழில்கள் விளம்பக்கேள், வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார்தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் விருட்டி மண்குளம் காத்ததும் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அன்னாள் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா, கைவேல் இல்லையேல் நீ நான் எதடா. தாத்தா என்றேன் நான், பேரனே என்றான் முருகன். இருவர் தழுவல் இறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டுகளின் துகள்கள் என்று கவிப்பரசு வைரமுத்து அவர்கள் வந்து முருகன் யார், முருகன் வந்து எப்படி தமிழனுக்கு தலைவனானான், தமிழனுடைய மூதாதையார் வானான் என்று ஒரு கவிதையை வாச்சிருப்பார். அந்த கவிதை தான் முருகன் யார் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு வரலாற்று சான்று. முருகன் ஒரு வேட்டை மன்னன், வேட்டை சமூகத்தின் மன்னன், குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன். அவன் வெறும் காய்கறி, பருப்பு, நெய், வெண்ணெய் அப்படின்னு சாப்பிட்ருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. முருகனுக்கு இன்னும் பல இடங்களில் பலியிட்டு முருகனை வழிபடக்கூடிய வம்சாவளியிலும் இன்னைக்கும் இருக்காங்க. அதனால முருகன் சைவ மதத்தை சார்ந்த கடவுள், ஆனால் அவன் சைவ கடவுளா என்பது கேள்விக்குறி. அதனால தான் மற்ற எல்லா தெய்வங்களையும் விட தமிழனுக்கு கடவுள் கிடையாது, தெய்வங்கள் உண்டு. நேற்று நான் காலையில் சொல்லியிருந்தேன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும். முருகனை இவ்வளவு தூரம் தமிழர்கள் கொண்டாடுவதற்கான காரணமே அவன் தமிழ் கடவுளாக. எத்தனையோ பேர் இருக்காங்க, ஏன் எல்லாரும் இல்லை? ஏன் எல்லாரும் தமிழ் கடவுளா இல்லை? முருகன் மட்டும் ஏன் தமிழ் கடவுளா இருக்கான்? திருத்தணி வரைக்கும் இருக்கக்கூடிய முருகன் ஏன் கர்நாடகாவில் இல்லை, ஏன் ஆந்திராவில் இல்லை, ஏன் கேரளாவில் இல்லை, ஏன் வந்து மகாராஷ்டிராவில் இல்லை? இந்தியா முழுக்க தானே அவர் கொண்டாடப்பட்டிருக்கணும். இந்தியா முழுவதுக்கும் ஏன் முருகனுக்கு கோயில் இல்லை? ஏன் ஆறுபடை வீடு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே இருக்குது? ஆறுபடை வீடு ஏன் வந்து கேரளாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, ஏன் பீகாரில் இல்லை, ஏன் மத்திய பிரதேசத்தில் இல்லை அப்படிங்கிற கேள்வியில தான் முருகனுக்கும் தமிழனுக்குமான, முருகனுக்கும் தமிழுக்குமான, முருகனுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவே அடங்கியிருக்கிறது. அந்த முருகனை வைத்து இன்னைக்கு தமிழர்களை பிரித்து தாயும் பிள்ளையுமாக, அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக இருக்கக்கூடிய உறவுகளை பிரித்து அந்த முருகனை வைத்து பிரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் திட்டமிட்டு இதை அரசியலாக்குறது என்பதை தாண்டி எந்த செய்தியும் இல்லை. மிக நுட்பமாக ஒருத்தர் அங்கே ஆடு கோழியை வெட்ட போறாரு. அது காலகாலமாக போயிட்டு இருக்காரு. திடீர்னு போய் காவல்துறை தடுக்குது. அதுக்கப்புறம் இந்து முன்னணி உள்ள வருது. இந்து முன்னணி உள்ள வந்த உடனே அங்க நவாஸ்கனி உள்ள போறாரு. நவாஸ்கனி போய் ஒரு புகைப்படத்தை போடுறாரு. புகைப்படத்தை போடனே அங்கிருந்து இந்து அமைப்புகள் கிளம்பி ஆர்ப்பாட்டம் வருது. ஆர்ப்பாட்டம் வந்தோடனே பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் கூடியிருக்கு, இந்து அமைப்புகளை பார்த்தீங்களா எவ்வளவு பேர் கூடிட்டாங்க, இந்த இந்து அமைப்புல உங்களை காப்பாற்ற முடியும்னா என்னால் மட்டும்தான் முடியும், பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துருச்சு, பிஜேபியிடமிருந்து இந்த பூச்சாண்டிடமிருந்து உங்களை காப்பாற்ற எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு கூட்டம் கேட்பதற்காக திட்டமிட்டு RSS equal to Dmk hence proved அப்படிங்கிற மாதிரி நான் போராட்டம் பண்ணுவேன், அந்த போராட்டத்தை வச்சு நீ கொஞ்சம் ஓட்டு வாங்கு, போராடி இந்துக்கள் ஓட்டை நான் வாங்குவேன் என்று சொல்லி திமுக பிஜேபி திட்டமிட்டு இந்த வேலையை செய்து அப்படிங்கிற அரசியல் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கி இருக்கிறது. இது வடநாடு இல்லை ராஜா, இது வடநாடு இல்லை. இந்துக்களை தனியாக இஸ்லாமியரை தனியாக பிரித்து வச்சு பார்த்தீங்களா, அரபு நாட்டில் இருந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் செல்வ செழிப்பாக வாழ்கிறாங்க, நம்ம செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க, நம்ம கோயிலை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அரசியலை பண்ணுற மாதிரி இங்கே வடநாட்டிலிருந்து வந்தவங்க அரபு நாட்டிலிருந்து வந்தவங்க அப்படிங்கிற அரசியல் இங்கே எடுபடாது. ஏன்னா இங்கே இருக்க இஸ்லாமியர் யாருன்னு தெரியும். எங்களுடைய தாத்தா தெய்வ திருமண முத்துராமலிங்கர் சொன்னதுதான், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நீ தொடணும்னா எங்களை தாண்டித்தான் தொடணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதைத்தான் நாங்கள் சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீ இங்கிருந்து பிரிக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதிகள், நான் சீமானும் அவருடைய தம்பிகளை தாண்டித்தான் தொட முடியும். இங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இருக்கிற உறவு என்பது அது அண்ணன் தம்பி உறவு, அது மாமச்சான் உறவு, அது அக்கா தங்கச்சி உறவு. அந்த உறவை உடைக்கணும், மதத்தை வச்சு உடைக்கணும். இந்த மலையில அவங்க வழிபடுவதனால ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன? thiruparankundram கோவில் வாசல்ல வச்சு அவங்க ஏதாவது ஒரு செயல் செஞ்சாங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது, அது விமர்சனத்துக்குரியது. இல்லை கோவிலுக்குள்ள போய் அவங்க பண்ணாங்கன்னா அது விமர்சனத்துக்குரியது, அது கண்டிக்கத்தக்கது. அவங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூலையில அவங்க வழிபடுறாங்க. அந்த வழிபாட்டுக்கும் முருக வழிபாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்களும் முருகனுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்பதை இந்த சமூகம் மறக்கக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கனிமூல வேட்டை நடக்குது. ஒருவேளை முருகனுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, நமக்கு 2000 வருஷத்துக்கு வரக்கூடிய களவாணிகள், திருடர்கள் ஓங்கோல்லேருந்து வந்து நம்ம நாட்டை எப்படி ஆக்கிரமிப்பானுங்க, அவன் தெய்வமாச்சு இல்லை, அவனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நாம் இங்கே இருந்தால் மட்டும்தான் இவன் இந்த மலையை உடைக்காமல் இருப்பான் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிச்சம் இருக்கிறது முருகர் இருக்கிற மலை மட்டும்தான் மிச்சம் இருக்குது. மற்ற எல்லா மலையும் நொறுக்கியாச்சு. முருகர் இருக்கிற மலையை மட்டும்தான் கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்காங்க. ஏன்னா கோவில் இருப்பதனால. நமக்கு தெரிஞ்சு thiruparankundram மலை, பழமுதிர்ச்சோலை, பழனி மலை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் குறைந்தபட்சம் 100 முருகன் கோயில் இருக்கும். ஆறுபடை வீடை தாண்டி விராலிமலை, மருதமலை, சென்னிமலை, சேலமலை, பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில், சேடிமலை முருகன் கோயில், முத்துமலை முருகன் கோயில், குன்றத்தூர் முருகன் கோயில், பச்சைமலை முருகன் கோயில், ஸ்வர்ணமலை முருகன் கோயில், திட்டமலை முருகன் கோயில், ரத்னகிரி மலை முருகன் கோயில், மயிலமுருகன் கோயில், குன்றக்குடி, திருச்செங்கோடு, ரத்னகிரி, திருக்கழுங்குன்றம், விநாயகர் மலை, வெண்ணிமலை, சிவன்மலை, குடுமியான்மலை முருகன் கோயில், வடக்குப்பட்டி முருகன் கோயில், அழகுமலை முருகன் கோயில், கரட்டுமலை முருகன் கோயில், பவளமலை முருகன் கோயில், வன்னிமலை முருகன் கோயில், பண்பொழி தென்காசி பண்பொழி முருகன் கோயில், தோரணமலை முருகன் கோயில் இப்படின்னு என் தமிழ்நாட்டில் குன்று இருக்க இடத்தெல்லாம் முருகன் போய் குடியிருக்க போய் தான் அந்த மலையெல்லாம் மிச்சமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு மலை மேலையும் ஒரு முருகன் கோயிலை கட்டிட்டா இந்த கனிம வள கொள்ளையிட்டிருந்து இந்த நாட்டையும் காப்பாற்றிடலாம், இந்த மக்களையும் காப்பாற்றிடலாம். இந்த 10,000 பேரை திரட்டி ஒரு மணி நேரத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த இந்த இந்துத்துவ சக்திகள், இந்த இந்துத்துவ அமைப்புகள் உங்களுக்கு புண்ணியமாக போகும். உண்மையிலே உங்களுக்கு முருகன் மீது பற்று இருக்கு, முருகன் மீது அன்பு இருக்கு, நீங்கள் முருக பக்தர்கள், ஆன்மீகத்தின் மீது நாட்டம் கொண்டவர்கள் என்றால் நீங்கள் ஒரு பெரிய கிரௌடு ஃபண்டிங் நிகழ்த்தி, உங்கள்கிட்ட தான் கோடி கோடியாக பணம் இருக்குல்ல, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய மலைகளில் ஒரு முருகன் கோயிலை கட்டுங்க. முருகன் கோயிலை கட்டினாலாவது இந்த மலைகளை காப்பாற்ற முடியும்னு பார்ப்போம். திருப்பரங்குன்றத்தில் கூடிய முருகன் கோயிலை எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த முருகன் என்னவும் ஆயிர போகிறது இல்லை. அதை தாண்டிய பல மலைகளை காப்பாற்ற வேண்டியிருக்குது. எல்லா மலைகளும் குன்றினுடைய முருகனுடைய இருப்பிடம் தான், குமரனுடைய இருப்பிடம் தான், கந்தனுடைய வாழ்விடம் தான். அதனால எல்லா மலைகளையும் காப்பாற்றணும்னா அந்த மலைகளில் முருகன் கோயிலை கட்டுங்க, புதுசாக கட்டுங்க. அதுக்கு வாழ்த்து சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். மலையை காப்பாற்றுற மாதிரி ஆச்சு, ஆன்மீகத்தை காப்பாற்றுற மாதிரி ஆச்சு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.